Let the world hear his word.
ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள், அதிலே யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ரிக் ஈசல் என்பவர் அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி மையமாகிய நாசா அனுப்பிய சேலஞ்சர் விண்வெளி கலம் ஏன் உடைந்து நொறுங்கியது என்பதற்கான ஒரு காரணத்தை சொன்னார். அதற்கு பல காரணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அதில் சென்ற விண்வெளி வீரர்கள் விண்கலம் விண்ணில் செலுத்தப்படுவதற்கு முந்தைய நாள் தொடர்ந்து இருபது மணி நேரம் வேலை செய்துவிட்டு மூன்று அல்லது நான்கு மணி நேரம் மட்டுமே தூங்கினர். ஆகவே விண்கலத்தை செலுத்தும் போது சரியாக நிதானிக்க தவறியதால் அதில் இருந்த ஏழு விண்வெளி வீரர்களும் மரித்தார்கள். அந்த விண்வெளி திட்டமும் பாதிக்கப்பட்டது என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவையான அளவுக்கு ஓய்வெடுக்காவிட்டால் பிறருக்கும் நமக்கும் ஆபத்தை ஏற்படுத்துகிறவர்களாக மாறிவிடுகிறோம். ஓய்வெடுப்பது என்பது விருப்பத்தெரிவு அல்ல, அது கண்டிப்பாக செய்யப்பட வேண்டிய ஒன்று. ஓய்வெடுப்பது ஒரு அனாவசிய செயலும் அல்ல, அது ஒரு அத்தியாவசிய செயல். ஏனெனில் நமது சரீரமும் மனமும் தொடர்ந்து ஒரு வேலையில் பல மணி நேரம் ஈடுபடுமானால் தளர்ந்து போய்விடும். ஆகவே சிறு சிறு ஓய்வு நேரங்களும் இரவு நேரத்தில் நிம்மதியான தூக்கமும் ஒரு மனிதனுக்கு மிகவும் அவசியம். பகல் முழுவதும் வேலை செய்யும் மனிதன் இரவில் தூங்கி எழும்போதுதான் அடுத்த நாள் வேலையை திறமையாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்ய முடியும். இதை மீறும் போதுதான் நம் வேலை திறன் பாதிக்கப்படுகிறது, விபத்துகளும் ஆபத்துகளும் ஏற்படுகிறது. அதே போல ஆறு நாள் வேலைக்கு பிறகு ஒரு நாள் ஓய்வும் இன்றியமையாதது. அந்த நாளில் நாம் தேவனை ஆராதிக்கவும் அவரோடு நேரம் செலவு செய்யவும் திட்டமிட வேண்டும். அப்பொழுது நம்முடைய சரீரம் மட்டுமல்ல, ஆத்துமாவும் ஆவியும் உயிர்ப்பிக்கப்படும், மனச்சோர்வும் மாறும். ஃப்ரமிங்ஹாம் ஹார்ட் ஸ்டடி என்ற ஒரு புகழ்பெற்ற ஆய்வு ஒன்று நடத்தப்பட்டது. அதில் ஆண்களில் முப்பத்தி ஐந்து வயது முதல் ஐம்பத்தி ஏழு வயது வரை உள்ள இதய நோயாளிகள் தெரிவு செய்யப்பட்டனர். அவர்கள் ஒன்பது வருடங்களாக கண்காணிக்கப்பட்டனர். அதில் கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் பிட்ஸ்பர்க் பல்கலைக்கழகத்தின் பாடி மைண்ட் சென்டரின் ஆராய்ச்சியாளர் கேரன் மேத்யூ அதன் முடிவை வெளியிட்டார். கண்காணிக்கப்பட்டவர்களில் ஓய்வெடுத்து வேலை செய்தவர்கள் நீண்ட நாட்கள் வாழ்ந்ததாக அந்த முடிவு தெரிவித்தது. வேலை நேரத்தின் போது ஓய்வு நேரமும் விடுமுறையும் கொடுக்கப்பட்டு வேலையில் அமர்த்தப்பட்டவர்களின் செயல்பாடுகள் மிகவும் திறம்படவும் மனச்சோர்வுகள் இல்லாமலும் இருப்பது கண்டறியப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனும் நாம் ஓய்வெடுப்பது மிகவும் முக்கியமானது என்றும் அதை கட்டளையாக கொடுக்காவிட்டால் மனுக்குலம் தொடர்ந்து வேலை செய்து தொய்ந்து போகும் என்பதற்காகவும் ஓய்வை மிக கண்டிப்பான பிரமாணமாக மாற்றினார். இஸ்ரவேலருக்கு ஓய்வு நாள் பிரமாணமாக கொடுக்கப்பட்டது. இஸ்ரவேலரிலே ஒரு மனிதன் அதை மீறி ஓய்வு எடுக்க வேண்டிய ஓய்வு நாளில் ஓய்வெடுக்காமல் விறகு பொறுக்க சென்று விட்டான். விறகு பொறுக்கின அந்த மனிதனை மோசேயிடம் கொண்டு வந்தார்கள். அவனுக்கு செய்ய வேண்டியது இன்னதென்று தீர்க்கமான உத்தரவு இல்லாதபடியால் அவனை காவலிலே வைத்தார்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, அந்த மனிதன் நிச்சயமாக கொலை செய்யப்பட வேண்டும் என்றார். அதன்படி அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. இந்த ஒரு மனிதனை மன்னித்து தண்டியாமல் விட்டுவிட்டால் மற்றவர்கள் ஓய்வெடுக்க மாட்டார்கள், அவர்களும் மீறுவார்கள் என்பதற்காகவே அந்த மனிதனுக்கு தேவன் மரண தண்டனையை கட்டளையிட்டார். ஆம் பிரியமானவர்களே, ஓய்வு என்பது மனிதனுக்கு மிகவும் முக்கியம். எனவே பணத்திற்கு ஆசைப்பட்டு உடல் நலத்தை அடகு வைத்து ஓவர் டைம் பார்ப்பவர்கள் சற்று சிந்தியுங்கள். வேதத்தோடு இசைந்த வாழ்வு நமக்கு இருந்தால் எப்போதுமே நாம் வெற்றியாளர்கள்தான். God bless you. Have a great week ahead.